நட்சத்திரம் இருக்கு.
சரி
அதாவது ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க, இந்த ராசியில பிறந்தா நல்லா இருக்கான், இந்த நட்சத்திரத்தை பிறந்தா நல்லா இருக்கான், இந்த நட்ச இந்த ராசியில பிறந்தா ரொம்ப கெட்டு போயிருக்கான், இந்த ராசியில பிறந்தா ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னு இந்த பன்னெண்டு ராசி இருபத்தி நட்சத்திரத்தை வச்சு ரொம்ப கொஞ்சம் ஒப்பிட்டு பேசுறாங்க.
சரி சரி
அதே மாதிரி பார்க்குறப்ப சில பேர்லாம் நிறைய வாழ்ந்து கோடி சொன்னா நல்லா ஓ ஓஹோவான்னு வாழ்றாங்க.
சரி சரி
ஆனால் நம்ம இறந்துடுறோம், இறந்துட்டு ஆன்மா நம்மளை விட்டு பிரிஞ்சிருது.
சரி.
திருப்பி அடுத்த ஜென்மத்தில் பிறக்கும்போது இந்த ராசி நட்சத்திரம் நம்மளோட சேர்ந்து அதே நட்சத்திரம் அதே ராசி வருமா?
ஆ, எந்த ராசியும் எவனுக்கும் வராது, இப்போவே வராது. தந்தி பேப்பர் எடுத்தீங்கன்னா மகர ராசி இன்னைக்கு ஓஹோன்னு அவங்களுக்கு வியாபாரம்லாம் கை கூடும், இன்னைக்கு கோர்ட்டு விஷயம்லாம் முடிஞ்சிடும்னு போட்டிருப்பான். மகர ராசிக்காரர் சோறில் அது பிச்சை தின்னுப்பான். உன் வீ நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், எந்த ராசி எந்த நட்சத்திரமும் செல்லுபடி ஆகாது. விதி மட்டும்தான் முடிவு பண்ணும் வாழ்க்கையை. நீ இந்த உலகத்தில் வாழறதும் விதியால், நீ இந்த உலகத்தை விட்டு மறையிறதும் விதியால். விதி தான் உன் வாழ்க்கையை நிர்ணயம் நிர்ணயம் பண்ணும். விதி எப்படி நிர்ணயம் பண்ணுது? போன பிறவில நீ என்ன புண்ணியங்கள் பண்ணியோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிறவினுடைய வாழ்வு கிடைக்கும். போன பிறவில எவ்வளோ துன்பங்களை எத்தனை பேருக்கு கொடுத்து எவ்வளோ எத்தனை பேர் வயிறு எரிய வச்சோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிறவில நீ வாழ்வு. விதி தான் வாழ்க்கையினுடைய முடிவு. மதி இடையில விளையாடும், ஒவ்வொரு செயலும் செய்யும். மதின்றது விதியினுடைய குழந்தை. அது விளையாடுற வரைக்கும் விளையாட விட்டோம், பொழுது போச்சுன்னா தூக்கி இடுப்பில் வச்சுக்கோ. அது மாதிரி வாழ்க்கையில் உன்னை விளையாட விடும். இது உன்னுடைய வாழ்க்கை முடியும் போது அதை தூக்கி இடுப்பில் வச்சுன்னு போயிடும். அதனால் நட்சத்திரம், ஜாதகம், ஜோசியம் நான் இதெல்லாம் நம்புறது கிடையாது. நான் வந்து என் விதியை மட்டும் நம்புகிறேன், என்னை மட்டும் நம்புகிறேன். அப்படி நம்பினால் எந்த நட்சத்திரமும் நான் இது வரைக்கும் எந்த நட்சத்திரமும் பார்க்கல, எந்த ஜோசியமும் பார்த்தது கிடையாது என் வாழ்க்கையில். நானும் ரயில்வேல நாற்பது வருஷம் வேலை செய்தேன், அறுபது வருஷம் டெய்லர் வேலை செய்தேன். இந்த நாற்பது வருஷமாக ஆன்மீகத்திலையும் இருக்கிறேன். ஒரு படி சோறு இல்லாத நான் பிச்சை எடுத்தேன். இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு சோறு போடுற அளவுக்கு இருக்கிறேன். இதுக்கு எது காரணம்? என்னுடைய விதி தான் முடிவு, என்னுடைய முய மதி தான் முயற்சி. அதனால் எனக்கு நட்சத்திரம் ஜாதகம் வந்து என்னை ஒன்றும் வாழ வைக்காது. நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த படி இதை வாழ்வான்றவன் இத்தனை பேர் நட்சத்திரத்தை பார்க்குறோம், அவன் வாழ்க்கையை பார்த்தானா சொல்லு. அதனால் இது வந்து ஒரு நம்பிக்கை.
ஜனங்களை நம்புறதுக்கு. இப்போ எந்த ஜோசிகாரங்கிட்ட நீ போனீன்னாலும் போகிற அன்னைக்கு உனக்கு இன்னைக்கு நல்ல நேரம், இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் வரும், நீ இன்னைக்கு செய்யறதெல்லாம் வெற்றி அடையும் சொல்லுவானா? நீ போன உடனே அவன் சொல்கிற முதல் வார்த்தை, உனக்கு நேரம் சரியில்லை, இந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணு, ஏழரை நாட்டு சனியை முடிச்சுங்குது உன்னை. ஏன்னா உனக்கு துன்பம் வரும்போது தான் நீ போய் ஜாதகத்தை பார்க்கணும்னு போற. அதான் அவன் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நீ நல்லா இந்த ஜாதகம் ஏன் போய் பார்க்க போற, ஜோசியனை ஏன் போய் பார்க்க போற? அப்போ உனக்கு துன்பம் வந்தப்போ வரும்போது தான் ஜோசியனை ஜாதகாரனை நாடுற. அப்போ அவன் இதை தான் சொல்லுவான். நீ உன்னை போட்டு குழப்பின்னு இருப்ப. அதனால அந்த குழப்பமெல்லாம் நம்பக்கூடாது. உன்னை நம்பினீன்னா என் வாழ்க்கையை நான் பயணம் வெற்றியோ தோல்வி அது என்னோட போட்டோன்னு முயற்சி பண்ணி நடந்தான்னா தோல்வியே கிடையாது அவன் வாழ்க்கையில.
அப்போ அந்த ராசி நட்சத்திரம்லான்றது எப்படிங்க?
அதை அவன் பார்த்துன்னு கேட்டான், உனக்கு ஏன் பார்க்க போற? நான் பார்க்கறதே கிடையாது, நான் நம்புறதும் கிடையாது. அதை சொல்லு.
சரி, அதாவதுங்கய்யா நம்ம வந்து இறந்து விட்டா உடல் உடலை விட்டு ஆன்மா பிரிஞ்சிருதுங்கய்யா.
ஆ சரி.
பிரிஞ்ச பின்னதான் அந்த உடலை வந்து ஆன்மா பார்க்குது.
ஆ
ஆனால் நம்ம உயிரோடு இருக்கும் போதே நம்ம ஆன்மாவை நம்ம பார்க்கறது எப்படிங்கய்யா? கொஞ்சம்.
இப்போ பார்க்கலன்னா நீ இப்போ பேசி உட்காந்து பேசினுக்க மாட்ட. இப்போ பார்க்கலன்னா இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்க மாட்டாங்க. ஆன்மா உன்னை பார்த்துன்னுக்கிறதால தான் நீ பேசுற. ஆன்மா உன்னை பார்க்கறதால தான் ஒவ்வொரு செயலும் செய்யற. ஆன்மா பேச பார்க்கறதால தான் இங்கே வந்திருக்கிற. ஆன்மா உன்னை பார்க்கறத விட்டுடுச்சுன்னு சொன்னா நீ இருக்க மாட்ட. புரியுதா? அதனால உன் உடலுக்குள்ள இருந்தே அது இயங்குது. அதனால தான் நான் சொல்லுவேன், எது கடவுள் அப்படின்னா இல்லை, கடவுள் என்றது ஒன்று இல்லை. ஆனா இருக்குது, அது ஏங்குது, அது உன்னையும் ஏக்குது. எதுவோ அதான் கடவுள்னு சொல்றேன். அதனால உனக்குள்ள இருக்கிற கடவுள் உன்னை ஏக்கலைன்னா எந்த ஜோசிய ஜாதகமும் ஒண்ணுமே பண்ணாது இல்லையா? ஒருத்தன் கூட ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய வேலையே கிடையாது. ஆன்மா ஒவ்வொரு மனிதனையும் பார்க்கிற வரைக்கும் தான் அவன் வாழ்க்கையை. ஆன்மா பார்க்கறத விட்டுதான் உன் உடல் இங்கே நிற்காது, மண்ணுக்கு போயிடும்.
அப்போ ஆன்மா வந்து நான் இறந்த பின்னாடி நம்ம உடலை தான் பார்க்குறதுங்கய்யா.
ஆமா,
இறந்த பின்னாடி அதை இருக்கும்போதே நம்ம உடலை நம்ம எப்படி பார்க்குறது
பார்த்துக்கின்னு தாங்க பார்க்குது. அது பார்க்கலன்னா நீ இருக்க மாட்டேன்ற.
அப்படிங்களா?
அது உன்னை பார்க்கலன்னா நீ ஏது, நீ படுக்கையில் இல்லை இருப்ப.
ஆ
அது உன் உடலுக்குள்ள இருந்து உன்னையே பார்க்கறதால தான் நீ நடமாடின்னுக்கிற. புரியுதா இல்லையா?
ஆ புரியுதுங்க புரியுதுங்க.
அது வந்து செத்த பிறகு அந்த உடல் புதைக்கிறதுக்கு முன்ன பார்க்குது, ஒரு மூணு நாள் பார்க்கும், அதுக்கப்புறம் பார்க்காது.
ம்
ஆனா இப்போ உன் வாழ்க்கையிலேயே உன்னை பார்த்துன்னுக்குது. அதனால தான் நீ நடக்கிற, ஓடுற, வேலை செய்யற, பேசுற, எல்லாம் பண்ணின்னுக்கிற. அது பார்க்கல உன்னைன்னா நீ படுக்கை ஆயிடுவ, நடக்க மாட்ட.
ம்
ஞாபகம் வச்சுக்கோ.
இன்னொரு கேள்விங்கய்யா.
சொல்லுப்பா.
ஐயா நான் இருக்கிறேன், எனக்கு ரொம்ப முக்கியமான, அதாவது எனக்கு பொண்டாட்டி மனைவி பிள்ளைகளாக இருக்குது.
ம்
நான் நிறையா சொத்து வச்சுருக்கேன். எனக்கு ஒரு குறிக்கோள், என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நல்லா சொத்து சேர்த்து வச்சிடணும்.
சரி.
அவங்களுக்கு நிறையா, அதாவது நான் இல்லாமல் போனாலும் அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு சொத்து சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு என்னோட ஆசை, என்னோட லட்சியம்.
ஆமாம் ஆமாம். நீ இல்லைன்னா கூட இன்னொரு வீட்டுக்கார கட்டிக்கணும், சந்தோஷமா இருக்கும்.
இல்லைங்க.
ஆமாப்பா, நீ நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கல, நீ அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைச்ச.
ஆ ஆ ஆமாங்க, ஆமாம் ஆமாங்கய்யா,
நீ இல்லைனாலும் அவங்களுக்கு ஒரு ஆம்பளை ஒன்றும் இல்லை துணை, அப்பா அவங்க கூட வச்சுக்கணும், சந்தோஷமா இருமா அப்படின்னு மேல இருந்து வாழ்த்து சொல்லு.
ஆமாங்கய்யா. அதாங்கய்யா அந்த எண்ணம் எனக்கு லட்சியம் எனக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்கய்யா.
இது லட்சியமா? இது பேரு பேராசைன்னு பேரு இதுக்கு.
இல்லை அப்படித்தான். ஆ பேராசை.
லட்சியம்ன்றது என்ன? அது எல்லாத்தையும் லட்சியம்னு எடுத்துக்க வேண்டியது தானே.
ஆ
லட்சியம் லட்சியம்னா இந்த உலகத்துக்கு நான் என்ன செய்ய போறேன், அதான் என் லட்சியம். நான் பிறந்தது அதான் பயன். என் லட்சியம் என்ன என்ன நான் இந்த போ இந்த உடலை எடுத்ததுக்கு இறைவன் காரணம், இறைவன் அடையணும், அதான் லட்சியம். என் பொண்டாட்டி புள்ளைக்குட்டி ஊர்ல இருக்கிற சொத்தெல்லாம் ஏமாத்தி என் பொண்டாட்டி மேலே எழுதினோம், என் பிள்ளைங்க மேலே எழுதினன்றது லட்சியம். அது பேரு ஏமாத்துல கோல்மாலுன்னு அர்த்தம்.
இல்லை அப்படிதான் இப்போ இந்த காலகட்டத்தில் போய்க்கிருக்கு ஃபுல்லாக.
போயின்னுக்கிட்டோம், அவன் போயின்னுக்கிட்டோம். நீ யோகினா இருந்தா உன்ன வரைக்கும் நீ பார்த்துக்க, அவனை பத்தி நீ ஏன் பாக்குற? நீயும் அயோக்கியனா இருந்தனா அவனை பார்த்து அவனை மாதிரியே போகணும்னு நினைப்ப.
தியானம், அதாவது யானை ப ஆன்மீகத்தில் தியானத்தை தியானம் பண்ணிக்கிருக்குங்கய்யா. தியானம் பண்ணுறதுல நிறையா பேர் இந்த தியானம் பண்ணால் இந்த நோய்கள் விலகும், இந்த தியானம் பண்ணால் இந்த பாடம் பண்ணால் சில வியாதிகள்லாம் குணமாகும் அப்படின்னு நிறையா பேசிக்கிருக்காங்க.
சரி,
நிறையா இந்த ஒரு வலைதளங்களில் நிறையா பரவிக்கிட்டு வருங்கய்யா.
ஆமா, சரி.
இந்த பாடம் பண்ணு, இந்த குண்டலி சக்தி எலும்புனா உனக்கு சரியாயிரும்
ஆ, குண்டலி சுண்டலி விற்கும்
அப்படின்னு நிறையா வலைதளங்கள் நிறையா சொல்கிறாங்கய்யா.
சொல்லிட்டோம். நான் என்ன சொல்றேன், இப்படியெல்லாம் வலைதளத்தில் சொல்றதை விட ஜிஹெச் பெரிய ஹாஸ்பிட்டல் மெட்ராஸில், அங்கே இருக்கிற நோயாளியெல்லாம் கொஞ்சம் குணப்படுத்தணும்.
இதுக்கு என்ன இப்போ? ம் ம் ம்
ரொம்ப புண்ணியமாக நான் கூட கையெழுத்து கும்பிடுவேன். கேஎம்சியில் நிறைய பேர் படுக்கையில் இருக்கிறான், அவங்களெல்லாம் போய் நல்லா ஆக்கிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆக்கிட்டு
இப்போ இதில் ஒன்றும் கிடையாது.
பொழப்புக்கு ஏமாத்தினுக்கிறான், அதெல்லாம் வந்து என்கிட்ட கேட்டுன்னுக்கிற. நான் இங்கே என்கிட்ட சொன்னோம், சாமி எனக்கு வீசிங் இருக்குது, நான் வந்தால் நல்லா ஆயிடுமா, நான் வராதேன்ட்டேன்.
ம்
ஏன் தெரியுமா? அவன் வர்றது உடம்பு சரியில்லை, அது சரியாகுமான்றது வரான். கடவுளை தேட வரவன் இல்லை. இங்கே கடவுளை தேடுறவன் மட்டும்தான் வரணும்னு நின்னுக்கிறேன் நான். அப்புறம் அவனை சேர்த்து வச்சு என்னத்துக்கு? அதனால உலகத்தை ஏமாத்தணுன்றவன் எதை ஒன்னா சொல்லுவான். அதனால நம்ம நல்ல பாதையில போறோம், அவனை பார்க்க கூடாது. இல்ல நம்மளும் அவனை மாதிரி பாதையில போறோம்னா அவனை கூட சேரணும், நல்லவன் கூட சேரக்கூடாது. நல்லவன் கூட சேர்ந்தீங்கன்னா ரெண்டும் ஆபத்தா போயிடும். ஒன்னும் நல்லவன் கூட இருந்துரு, உனக்கு ஆபத்து இல்லை. இல்ல கெட்டவன் கூட போயிடும், ஆபத்து இல்லை. ரெண்டுல இருந்தீங்கன்னா உனக்கு தான் ஆபத்து. சொல்லு,
அப்போ இந்த தியானத்து மூலியமா நோயை குணப்படுத்த முடியாது ஏங்கய்யா?
தியானம்னா என்னய்யா?
அப்படி பாடம்.
தியானம் என்ன என்னது? கண்ணு மூடின்னு உட்காந்துங்கட்டா அதான் தியானமா? இன்னைக்கு ஒவ்வொரு கோயிலில் போனால் ஐம்பது பேர் உட்காந்துங்கிறான் மூளை மூலிக்கு கண்ணு மூடிக்கணும். தியானம்ன்றது தன்னை இறைவனுக்கு தானமா கொடுக்குறது தான் தியானம். அப்போ என் நிலையை நான் மறந்துடணும், நான் இருக்கிறேன்னா இல்லையான்னு தெரியக்கூடாது, அதான் தியானம். கண்ணு மூடி உட்காந்து பொண்ணு ஸ்கூலுக்கு போயிடுச்சா காலேஜுக்கு போயிடுச்சா தெரியலையா, பொண்டாட்டி சோறாக்குனால தெரியலையா, வேலைக்கு போகணுமா, அவன் வேற கத்துவானேன்னு யோசிச்சுனே உட்காந்துக்குது தியானம் பேரு. சும்மா ஏமாத்துறது இல்லாமப்பா ஒரு வீடியோவில் போடுவீங்க கேள்வியா, நல்ல விஷயத்த கேட்க மாட்டேன்றீங்க. எவனோ ஏமாத்தினுக்கிறான் கண்டதை சொல்லி, அவன் பொழப்புக்கு அவன் ஏமாத்தினுக்கிறான், அதை போய் நம்ம பேசினுக்கணும்.
ஐயா, சித்தர்கள் வழியில் செல்வதற்கு வாய் பேசாதவர்கள், காது கேட்காதவங்க, ஊனமுற்றவர்கள், இவருக்கு வ வரது வர்றதுக்கு ரொம்ப தடை இருக்காதையா? இவங்க வந்தா
சித்தர் வழியில எவனும் போக முடியாது.
அப்படிங்கய்யா?
வாய் பேசாத வீட்டில் தானே இருப்பான்.
ஆமாங்கய்யா.
சித்தர் காட்டில் நான் போய் உட்காந்துக்கோ, உட்காந்துப்பியா?
ஆ
பின்ன சித்தர் வழியில சும்மா சொல்லின்னுக்கிற விஷயமா இது? சித்தர் வழியில இப்ப இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, யாருன்னு போக முடியுமா? நான் போகலையே, போக முடியல. பொண்டாட்டி புள்ள குட்டி விட்டு நான் எங்க போவேன்? அதனால இந்த சித்தர் வழியில போலாம் புத்தர் வழியில போலான்னு ஏமாத்தின்னு எல்லாம் இருக்கக்கூடாது.
ம்
உண்மை இருக்கணும் ஆன்மீகத்துல, சத்தியம் இருக்கணும் ஆன்மீகத்துல, அதான் ஆன்மீகம். உன்னை நினைச்சு வீட்டுல உட்காந்து தியானம் பண்ணு. சித்தர் வழியில போறேன் புத்தர் வழியில போறேன்னு போக முடியாது. காட்டுக்கு போய் வாழ முடியுமா? உன்னால் சோறு கிடைக்குமா உனக்கு? சொல்லு. அவன் காய்கனி சாப்பிட்டு இலையை துண்ணு விட்டு எந்தெந்த இலை எந்தெந்த மூலிகை எதை சாப்பிட்டா பசி இருக்காருன்னு சாப்பிட்டு இருந்தான். உனக்கு என்ன தெரியும்? அதனால கண்டபடி ஏமாற்றக்கூடாதுப்பா. ஆன்மீகம்ன்றது ஒன்று, உண்மை சொல்ல தெரிஞ்சா பேசு, இல்லைன்னா பேசாது, நீ கம்மன்னு இரு. மற்றவனுக்கு நல்லது சொல்றதா இருந்தா பேசு, இல்லை நல்லது சொல்ல தெரியல பேசாது. அதான் உலகத்துக்கு நீ செய்யற நன்மை. சொல்லு.
ஆத்மகையா. இன்னொரு கேள்வியா, இப்போ இந்த ஆன்மீக பாதையில் போகிறவங்களுக்கு இந்த காய்கறி நமக்கு முக்கியமான ஒரு பொருளாக சொல்லியிருக்கீங்க. அதில் இப்போ இந்த கா கீர்த்திகை, பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நேரத்தில் இந்த வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை இந்த அகத்திக்கீரை பொறிக்க மாட்டேன், இந்த வாழைத்தண்டு பொறிக்க மாட்டேன், இந்த காய்கறிலாம் பொறிக்க மாட்டேன், இதெல்லாம் தடை இருக்காதையா? ஒரு இதுக்கு ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு தள்ளி தள்ளி வச்சுருக்காங்களா காய்கறியை?
அமாவாசை வந்தா
இந்த மாதிரி அமாவாசை வந்தால் அகத்திக்கீரை பொறிக்கலாம், இந்த திங்க வெள்ளிக்கிழமை வந்தால் அகத்திக்கீரை பொறிக்க மாட்டோம், வாழைத்தண்டு பொறிக்க மாட்டோம்.
ஆவத்திக்கீரை போட்டுக்கிறிய? இதுக்கெல்லாம் இது கீரைக்கு என்னக்குது? இவன் மனசுக்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிட்றான்.
ம் இப்போ கீரைக்கு காய்கறிக்கு வேறுபாடு கிடையாது.
ஒரு வேறுபாடும் கிடையாது. அதை சாப்பிட்டா இதுக்கு அதுக்குன்னா, சாப்பிடலாம் அதுக்குன்னா, சாப்பிட்டா உன் நன்மை தீமை. அதனால அதெல்லாம் வேறு. இவன் மனசுக்கு எது எது இன்னைக்கு இதை சாப்பிடலாம், அன்னைக்கு அதை சாப்பிடலாம். நான் டி நகரில் வேலை செய்திருந்தேன், கார்த்திக் ட்ரெஸ்ஸஸ்ன்னு எக்ஸ்போர்ட் கம்பெனி. அது எல்லா கடைங்களுக்கும் அங்கேருந்து இதான் பேண்ட்டு ஷர்ட்டு அம்பர்லா பாவாடை எல்லாம் தச்சு போவோம், பாபா ஷூட்டு இதெல்லாம். அப்போ அவங்க ஒரு லிஸ்ட்டு போட்டு வைப்பாங்க. அங்கே எல்லாம் பேச்சுலருங்க லிஸ்ட்டு போட்டிருப்பான். திங்கக்கிழமை இந்த காய்கறி, செவ்வாய்க்கிழமை இந்த காய்கறி அப்படின்னு லிஸ்ட்டு போட்டிருப்பான். அது மாதிரி அவனுக்கு பிடிச்சது அவன் சாப்பிட்டுக்கிறான். காய்கறி என்ன பண்ணுச்சு சொல்லு? அவித்திக்கீரை சாப்பிட்டா வயிற்றுக்கு அவ்வளோ நல்லது. மந்தகளிக்கீரை சாப்பிட்டா வயிறு புண்ணு ஆத்தம். இப்படி அந்த மருந்து வகைகள் கீரை எல்லாமே மருந்து வகையில் சேர்ந்தது. இவனுக்கு அது அவுத்திக்கீரை வச்சு சாப்பிட்டா கசப்பாக்குது, அதனால இது வானா எனக்கு அப்படின்றான். கீரை என்ன பண்ண பாவம் பண்ணுச்சு, இவன் பண்ண பாவத்துக்கு வானான்றான். அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
இன்னொரு கேள்விங்க, இப்போ தெற்கு வாசல், வடக்கு வாசல், கிழக்கு வாசல், மேற்கு வாசல் இருக்கா?
சரி
உண்மையான வாசல் நமக்கு எதுங்கய்யா?
சுழுமுனை
அப்படின்னா கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கய்யா.
உன் உடம்புல இருக்கிற நெத்தி புருவத்தில் இருக்கிற வழி தான் உண்மையான வாசல். ம்
அதை எப்படிங்க நம்ம அறி தெரிஞ்சுக்கிறது?
அதை ஆன்மீகத்தில் உச்சத்தில் போனால் அறியலாம், இல்லைன்னா அறிய முடியாது. தெற்கு வாசல் வடக்கு வாசலில் சுற்றி கிடக்க வேண்டியதுதான். அதுக்கு தான் சொன்னான் அகஸ்தியர், சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம் சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். ஒரு மனுஷனுக்கு மோட்சம் கிடைக்கணும்னா எங்கன்னா மனசுல நிற்கக்கூடாது, அவன் சுழியில நிற்கணும். ஆனால் சுழியில நின்னான்னா உலக செயலை இழந்துருவான் அவன். அதனால மனசுல நின்னாதான் உலக செயல் செய்ய முடியும். அதனால அந்த பத்தாவது வாசல் திறக்கும் போது மனுஷனுக்கு ஒன்பது வாசல் இருக்காது, செயல் இழந்து போயிடும். அதுதான் சரியான உண்மையான வாசல். அதை திறக்க யாராலையும் அவ்வளோ சீக்கிரம்லாம் முடிஞ்சிடாது. இந்த ஊடு அவன் தெருவு ஊடு அவன் இடம், அதுக்கு ஏற்ற மாதிரி கிழக்கு வாசல் வடக்கு வாசல் தெற்கு வாசல் வச்சுப்பான். அதை எல்லாமே ஆன்மீகத்துக்கு சம்பந்தம் சொல்லு. ஒருத்தன் ஒருத்தன் சாகும்போது பொச்சா அவன் தலையை வடக்க பார்த்து தெற்க பார்த்து காலை வச்சு போடுறான்.
அது அது ஒரு வடக்கு பார்த்து
படுத்துக்கும் போது பார்த்தா மேற்க தலையை வச்சு கிழக்க தலையை வச்சு நடுவில் ஊந்து செத்து போட்டான்னா எந்த பக்கம் பார்த்து சாவறான்? ஏதாவது பக்கம் தெரியுதா?
ம் தெரியும்.
ஒன்னே கிடையாது. மனுஷனுடைய மனத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் பாவனை பண்ணின்னு செயல் பண்ணின்னுக்கிறான். ஆனால் இவன் பண்ற செயலில் எதுலேயும் உண்மை கிடையாது. உண்மை ஆன்மா, உண்மை கடவுள்.
பொய் உடல். ஆனால் தோற்ற பொருள் தான் இவனுக்கு தெரியும், மறைப்பொருள் தெரியாது. மறைப்பொருளை தெரியாதவன் அஞ்ஞானி, உண்மை பொருள் தெரிஞ்சவன் ஞானி. இவ்வளோதான் வித்தியாசம்.
அப்போ வாசல்னு கணக்கு வச்சு இது இது குறிப்பிட்டு தான் கரெக்டாக சொல்லுவாங்க.
ஒரு வாசல் ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ மெட்ராஸில் போனீங்கன்னா நீ கிழக்கு வாசலில் தான் குடியிருப்ப.
ம்.
ஆனால் மெட்ராஸுக்கு போனீங்கன்னா வடக்கு வாசலில் தான் வீடு கிடைக்கும் உனக்கு. அப்போ போக மாட்டேன், நான் கிழக்கு வாசலில் இச்சு வை என்னவியா?
உண்மையான வாசல் நமக்கு அங்கே தான் இருக்கு.
அதுதான் வாசல். அந்த வாசலை திறந்தான்னா அவன் தான் மோட்சத்துக்கு முக்திக்கு போக முடியும், மற்றவெல்லாம் போக முடியாது சாமி. கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா சதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன் கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.